எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
காலேஜில் ப்ராஜெக்ட் ஏதாவது சப்மிட் பண்ணணுமா? இல்லைம்மா, ஜீவிதா அவன் அண்ணன் பர்த்டேக்கு ப்ரெசென்ட் பண்ண பாப்பா பாக்ஸ் பண்ணி கேட்டிருக்காம்மா. பாப்கார்னுக்கு பேப்பரை எதுக்குமா கட் பண்ணிட்டு இருக்க? குக்கரில் போட்டு மூடி வச்சா பட்டு பட்டுன்னு வெடிச்சு ரெடி ஆயிருமே. அம்மா, எப்பவுமே நீங்கள் சமையல் நினப்பிலேயே இருங்க. நான் சொன்னது பாப்பா பாக்ஸு. இங்கே பாருங்க, ஜீவிதா அவங்க வீட்டில இருந்து அவங்க அண்ணன் ஃபோட்டோ, அவளோட ஃபோட்டோ, நானும் ஜீவனும் சின்ன வயசுல எடுத்துக்கிட்ட ஃபோட்டோலாம் எடுத்து கொண்டு வந்திருக்கா. ஃபோட்டோவை கொடு. நீ சின்ன வயசுல எவ்வளவு அழகா இருக்கடி, பொம்மை மாதிரி இருக்க. இந்த ஃபோட்டோவெல்லாம் வச்சு என்ன பண்ண போற? அதுவா, இந்த சார்ட்டை கட் பண்ணி அதில் இந்த ஃபோட்டோவெல்லாம் ஒட்டி ரெடி பண்ணணுமா? இப்போ உங்களுக்கு சொன்னா இதெல்லாம் புரியாதுமா, எல்லாம் முடிச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். சரிதாண்டி, நீ சொன்னாலும் எனக்கு புரியாது, நீயே பண்ணு. நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டேம்மா. ஏம்மா டயர்டாக இருக்கீங்க? வேலை கஷ்டமாக இருந்துச்சா? அது ஒன்றும் இல்லைம்மா, நாளைக்கு ஜீவனுக்கு பிறந்த நாள் இல்லை, பண்ண வீட்டில் கொஞ்சம் க்ளீனிங் வேலைலாம் இருந்துச்சு. அம்மா, எனக்கு அடுத்த மாதம் கேம்பஸ் இன்டர்வியூ இருக்குது, அதில் நான் அட்டன் பண்ணுறேம்மா. செலக்ட் ஆகிட்டேன்னா உங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும்ல. நீ மேலே படிக்கணும்னு தானே ஆசைப்பட்ட. நான் படுற கஷ்டம் என்னோட போட்டுமா. நீங்கள் ரெண்டு பேருமாவது படித்து நல்லபடியாக யாரோடைய கையை எதிர்பார்க்காம வாழணுமா. அம்மா அப்பா கஷ்டத்தில் பங்கெடுக்கிறது தான் என்னோட ஆசை. இதுக்கு மேலே ஆண்டவர் என்ன நினைக்கிறாரோ அது போல் நடக்கட்டும்மா. பாத்தியா மகா, நான் என் கஷ்டத்தை சொல்லி ஒன்றை வருத்தப்பட வைக்கிறேன். இந்த கிஃப்டெல்லாம் ரெடி பண்ணணும்லாமா? இந்த ரெடி பண்ணிரு. அம்மா, நீங்கள் போய் சாப்பிடுங்க.
அக்கா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஜீவிதா அவங்க அண்ணன் பர்த்டேக்கு பாப்பா பாக்ஸ் ரெடி பண்ணி கேட்டா, அதான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
அது ரெடி பண்ண டைம் ஆகுமேக்கா. நீ எப்படி தனியா பண்ணுவ? என்கிட்ட கொடு, நான் கட் பண்ணி தாரேன். நீ அதை பேஸ்ட் பண்ணு, சீக்கிரமா முடிச்சிடலாம்.
Thanks தம்பி.
இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே ஆனானே, தம்பி என்ற நிலையை கடந்து போனானே போனானே. ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே, வயதை மீறிய வாழ்விலே சிறு கவிதையுருவாச்சே.
என்னை தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாயே. நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதி.
அண்ணா, நீங்க ஏன் இன்னைக்கு என்ன கூப்பிட வரல? போங்க அண்ணா, நான் உங்க கூட சண்டை.
ஐயோ குட்டிமா, எனக்கு அர்ஜென்டா வேலை இருந்துச்சுடா, அதனால தான் கூப்பிட வரல. நாளைக்கு போவல, அப்பா அண்ணா கூப்பிட வரேன், ஓகேவா?
ஆ சரி அண்ணா, நான் இன்னைக்கு உங்க ரூம்ல தான் தூங்க போறேன். ஏன்னா நான் தான் முதல்ல உங்களை விஷ் பண்ண போறேன்.
படுத்துக்கோ குட்டிமா, ஆனா நீ விஷ் பண்றதுக்கு நேரமே எழும்பணுமே.
அதெல்லாம் கரெக்டா எழும்பிடுவேன் அண்ணா. அம்மாக்கு மொபைல்ல நான் அலாரம் செட் பண்ணி வச்சிருக்கேன், தெரியுமா உங்களுக்கு?
ஐயோ எதுக்கு குட்டிமா இவ்ளோ கஷ்டப்படுற? நீ எப்ப எழும்புறியோ அப்ப எழும்பி விஷ் பண்ணா போதுமே.
ஆஹா, அதெல்லாம் முடியாது.
ஆமா குட்டிமா, நீயும் மகாக்காவும் ஈவினிங் எங்க போனீங்க?
அண்ணா, அது சர்ப்ரைஸ், நாளைக்கு தான் உங்ககிட்ட சொல்லுவேன். மகா அக்கா தான் பாவம், நான் கொடுத்த ஒர்க் பண்றதுக்கு 2 நாள் ஆகும்னு சொன்னாங்க. இன்னைக்கு நைட்டுக்குள்ள எப்படி தான் செய்ய போறாங்களோ.
என்ன குட்டிமா, நீ அண்ணன் கிட்ட கேட்க வேண்டியதானே? நீ எது கேட்டாலும் நான் உனக்கு வாங்கி தந்திருப்பேன்ல.
ஆமா அண்ணா, நீங்க வாங்கி தந்திருப்பீங்க. ஆனா மகாக்கா பண்றது அவ்வளோ ஸ்பெஷல். நீங்க ஃபாரின்ல இருக்கும்போது என் பர்த்டேக்கு பிரசன்ட் பண்ணிருக்காங்க, அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு தெரியுமா?
சரி குட்டிமா, தூங்க போமா?
சரி அண்ணா, நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன், நீங்க மெதுவா வாங்க. என்னப்பா ஜீவன், ரொம்ப யோசனையில இருந்த மாதிரி இருக்கு. குட்டிமா வேற ஓ ரூம்ல தான் தூங்குவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா. அவ தான் உன்னை முதல்ல விஷ் பண்ணுவாளாம்.
படுக்கட்டுமா, சின்ன பிள்ளை இல்ல, அவ ஆசையை ஏன் கெடுக்க போறேன்?
ஆனா ஜனனியும் ஃபர்ஸ்டா உன்னை விஷ் பண்ணணும்னு ஒத்த கால்ல நிக்கிறா. என்னடா பண்றது?
அம்மா, குட்டிமா சின்ன பிள்ளை இல்ல, ஜனனி சொன்னா புரிஞ்சுக்கிடுவா, கோவப்பட மாட்டாமா.
ஜனனி பிடிவாதக்காரிடா, நினைச்சதை சாதிக்காம விட மாட்டான்னு உனக்கு தெரியாதா?
அம்மா, நீங்க அவளை பிடிவாதக்காரின்னு நினைக்க நினைக்க அவளோட பிடிவாதம் கூடிட்டே தான் போகும். நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் அவளை அப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க.
டேய், அவளை பத்தி, அதான் ஜனனிய பத்தி நீ என்ன நினைக்கிற?
அவளை பத்தி என்ன நினைக்க வேண்டியது இருக்குமா? அவ தான் கோவக்காரியாச்ச, பிடிவாதக்காரியும் கூட. மத்த மாதிரி அவளுக்கு பிடிச்சவங்களுக்காக என்ன செய்யணும்னாலும் செய்யறதுக்கு அவ தயங்க மாட்டா.
பரவாயில்லடா, அவளை பத்தி இந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கல்ல.
எதுக்குமா இப்படி திடீர்னு கேக்குறீங்க?
சும்மா தாண்டா கேட்டேன். இல்ல நீ விருப்பப்பட்டதால தான் அவ அப்ராட்ல போய் படிக்க போறதாட்டி என்கிட்ட சொன்னா. நீ எந்த கண்ட்ரியை செலக்ட் பண்றியோ அங்கேயே போறேன்னு சொல்லிட்டா. அவ ஒன்னு போல அப்ராட்ல போய் படிக்கிறது தான் உன்னோட விருப்பமா?
அம்மா, பொம்பளைங்க தான் சொந்த காலில நிக்க பழகிக்கணும். எந்த நேரத்திலையும் யாரையும் எதிர்பார்த்து நிக்க கூடாதுங்கிறது தான் என்னோட பாலிசி.
ஓம் பாலிசி நல்ல பாலிசி தாண்டா. நான் ஜனனியை பத்தி கேட்டேன்.
ஜனனிக்கும் அப்படிதாம்மா. ஏம்மா ஜனனியை பத்தி கேக்குறீங்க? அவ அப்ராட் போய் படிக்க மாட்டேன்னு ஏதாச்சும் சொன்னாளா? அங்க போக விருப்பம் இல்லைன்னா விட்டுருவோம். நம்ம தமிழ்நாட்டிலேயே நல்ல காலேஜ் எல்லாம் இருக்குல்ல, அங்க அட்மிஷன் போட்டுக்கலாம். நீங்க எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க.
இல்லடா, அவ அப்ராட் போய் படிச்சுட்டு வரும்போது வயசும் அதிகமாயிரும்ல, பொம்பளை பிள்ளை வேற, சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டாமாடா?
என்ன பெரிய வயசாயிடுச்சு, இப்ப 21 வயசு. இன்னும் 3 வருஷம் கழிச்சு ஊருக்கு வரும்போது 24 வயசு ஆயிடும். நாம இங்கேயே நல்ல மாப்பிள்ளை பார்த்து ரெடியா வச்சுட்டோம்னா வந்த அன்னைக்கே கல்யாணத்தை வச்சிடலாம். என்கிட்ட பொறுப்பை விடுங்கம்மா, அவ கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தி வைக்கிறேன்.
அப்போ ஜீவன் மனசுல ஜனனியை பத்தி ஒரு துளி கூட எண்ணம் இல்ல. எப்படி ஜனனி ஆசைய அவன் மேல திணிக்கிறது?
அம்மா, தனியாவே பேசிக்கிட்டது மாதிரி இருக்கு.
இல்லடா, நான் கீழே போறேன், நீ தூங்க வந்துரு.
பாவம் என் குட்டிமா, என்ன விஷ் பண்றதுக்கு வேண்டி மொபைலும் கையுமா தூங்குறா. கண்ணை மூடி தூங்குடா குட்டிமா.
ஆ, கரெக்டா எழும்பிட்டேன். 12 o'clock ஆகுறதுக்கு முன்னாடி மகாக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கால் பண்ணி பாப்போமா?
யாரு ஃபோனில்? அத்தை எந்த நேரம் எதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க? ஹலோ அத்தை.
ஐயோ மகாக்கா, நான் அத்தை இல்ல, ஜீவிதா.
என்ன குட்டிமா இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க? தூங்கலையா?
மகாக்கா, நான் அண்ணாவை விஷ் பண்றதுக்குன்னு அலாரம் வச்சுட்டு தூங்குனேன்னா 12 ஆகுறதுக்கு இன்னும் நேரம் இருக்குல்ல, அதான் உங்களுக்கு கூப்பிட்டேன். எனக்குள்ள ஒர்க்கை முடிச்சிட்டீங்களாக்கா?
இல்லை குட்டிமா, இன்னும் நேரம் ஆகுமே முடிக்கிறதுக்கு. நீ வருத்தப்படாத, நாளைக்கு உனக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக உன் கையில் தந்துடுவேன்.
சாரி மகாக்கா, நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேனா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை குட்டிம்மா, நீ படுத்து தூங்கு.
அக்கா 12 o'clock ஆயிடுச்சு, ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க. அண்ணா அண்ணா எழும்புங்க, என் ஃப்ரெண்டு லைன்ல இருக்காங்க, பேசுங்க. அக்கா எங்க அண்ணாக்கு விஷ் பண்ணுங்க.
ஹலோ ஹலோ, யாருங்க? சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
<laughs> அண்ணா மகாக்கா லைன்ல.
ஆ, மகாவா? Hello.
Happy birthday Jeevan.
ஆசைதான் உன் இறுக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அழைப்பினிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழு ஜென்மம் வாழ்ந்திருப்பேன்.
Hello hello.
Thanks மகா.
இந்த நேரத்தில் யார் ஃபோனில்? இப்போ நீங்கள் யாருக்கு thanks சொன்னீங்க?
மகா அக்காக்கு. ஜனனி அக்கா, மகா அக்கா அண்ணாக்கு விஷ் பண்ணாங்க.
ஹலோ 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 குட்டிமா, ஜீவன். நான் தான் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணேன்னு சொன்னேன்ல. ஏ குட்டி பிசாசு, அறிவு கட்டத்தனமா பண்ணிட்டு இருக்க.
அண்ணா.
என்ன ஜனனி, நீ தான் அறிவு கட்டத்தனமா பண்ணிட்டு இருக்க. படிச்ச பிள்ளைங்க பண்ற வேலையா இது? யாரு என்னன்னு தெரியாம நீ எப்படி போன வாங்கலாம்?
அப்போ நான் தான் உன்னை முதல்ல விஷ் பண்ணுங்கிற என் கனவு என்னாச்சு? அவங்கெல்லாம் யாரு? இந்த வீட்ல உள்ளவங்களோட அவங்களுக்கு என்ன உரிமை கூடி போச்சு? எப்படி இந்த நடுராத்திரி அவ ஃபோன் பண்ணி உன்னை விஷ் பண்ணலாம்? நான் தான் அப்பவே சொல்லிட்டு இருக்கேன்ல, உன்னை விஷ் பண்ற முத ஆளு நானா தான் இருக்கணும்னு.
ஏய், முட்டாள்தனமா பேசாத. இங்க என்ன நடந்ததுன்னு நீ முழுசா பாத்தியா?
பின்ன நான் பார்க்காம எப்படி நீ மகா கிட்ட பேசுறேன்னு எனக்கு தெரிஞ்சது. அறிவு கெட்ட மல்லி பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கா.
ஜனனி அக்கா, மகாக்கா கால் பண்ணல. நான் தான் மகாக்காக்கு கால் பண்ணி அண்ணாவை விஷ் பண்ண சொன்னேன். மகாக்காவையும் மல்லி ஆண்டியையும் திட்டாதீங்க.
ஏ குட்டி பிசாசு, எல்லா பிரச்சனையும் ஒன்னாலதான். எதுக்கு எடுத்தாலும் மகாக்கா மகாக்கான்னு அவ வாழை பிடிச்சுக்கிட்டே சுத்து. எதை எதை எங்க தூக்கி வைக்கணுமோ அங்கதான் தூக்கி வைக்கணுங்கிறது கூட தெரியாது மரமண்டைகளுக்கு.
ஜனனி, என்ன உன் பாட்டுக்கு வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்க? குட்டிமா தான் கால் பண்ணி மகவ பேச வச்சிருக்கா. ஒரு சின்ன பிள்ளை தெரியாம பண்ண காரியத்துக்கு இப்படியா தரக்குறைவா பேசுவாங்க? நீ எல்லாம் ஒரு மனுஷியா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், நீ இந்த குடும்பத்திலேயே வந்து பிறந்த? குட்டிமா, நீ அழாத. நீ அம்மா கிட்ட போடா. அம்மா கிட்ட எதுவும் சொல்லாத, கண்ணை தொடச்சுக்கோ.
சரிண்ணா, சாரிண்ணா, என்னாலதான் இந்த பிரச்சனை. நான் மகாக்காக்கு கால் பண்ணாம இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்காதுல்ல?
அப்படி ஒண்ணும் இல்ல குட்டிமா, நீ வருத்தப்படாத, போய் தூங்கு. ஜனனி, இங்க வா. உனக்கு என்னாச்சு ஜனனி? ஒரு சின்ன பிள்ளைய இவ்வளவு பக்குவமா நடந்துக்கிறப்போ இவ்வளவு மெச்சூரிட்டியான நீ ஏன் சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்கிற? யாரும் யாரையும் விட தர குறைஞ்சவங்க இல்ல, அத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. ஜனனி, மகா ஒருவேளை பணத்துல நம்மளை விட குறைஞ்சவங்களா இருக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு விதத்துல நம்மளை விட 100 மடங்கு வசதியா தான் இருப்பாங்க. இன்னையோடி என் முன்னால அடுத்தவங்கள தரக்குறைவா பேசினா அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு.
சாரி ஜீவன், எனக்கு தெரியும்டா. நீ ஃபோன்ல பேசினதை பார்த்ததும் ஏனோ எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நீ எப்பவுமே எனக்கு பிடிக்காத வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா. எனிவே, சந்தோஷமா சொல்ல வேண்டியதை இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில சொல்ல வேண்டியதாயிடுச்சு. Happy birthday Jeevan. அப்புறமா ஜீவன், இன்னைக்கு பண்ண வீட்டில் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்ல, அது முழுக்க முழுக்க நான் உனக்காக ஒழுங்கு பண்ணது. Don't worry darling, be happy dear. Bye. தூங்க கண்ணா, நாளைக்கு அப்பதான் ஃபேஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வரட்டுமா?
ச்சே, இந்த ஜனனி ஒரு மனுஷியே இல்ல. இப்படி அடுத்தவங்கள ஹர்ட் பண்றது. என் அழகிய நான் எதிர்பார்க்காமலே என்ன விஷ் பண்ணா ஒழுங்கா அவளுக்கு பதில் கூட சொல்ல முடியல. அவ என்ன பத்தி என்ன நினைச்சிருப்பா? ஐயோ, இது எனக்கு வந்த சோதனையா? குட்டிமாவை வேற அழ வச்சுட்டாளே. ச்சே, இவெல்லாம் ஒரு பொண்ணா? யாரையும் பத்தி கவலைப்படாத ஒரு சுயநலவாதி. ஆமா, ஜனனி ஒரு செல்ஃபிஷ். எனக்கு இப்பவே மகாவை பார்க்கணும் போல இருக்கு. என்னால முடியலையே. மகா, என் அழகி, நான் இந்த பர்த்டேக்கு ஓகே சொன்னேன்னா அதுக்கு ஒரே காரணம் குட்டிமா உன்னை இன்வைட் பண்ணிருக்கேன்னு சொன்னதுனாலதான். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு என் காதல உன்கிட்ட சொல்லதான் போறேன். என் மனசுல இருக்க துக்கத்தை யார்கிட்ட சொல்லி அழுறதுக்குன்னு தெரியல. அம்மா கிட்ட சொல்லி அம்மாவை வருத்தப்பட வச்சா அம்மாக்கு நான் பிள்ளையா இருக்கிறதுல அர்த்தமே இல்ல. ஹலோ, சொல்லுடா மாப்பிள. ஹாப்பி பர்த்டே மச்சான். மச்சான், என்னாச்சுடா? சத்தத்தையே காணோம், என்னாச்சு? டேய் மச்சான், ஏதாவது பிரச்சனையா? நான் அங்க வரட்டுமா? டேய் மாப்பிள, இல்லடா, காலையில எதுனாலும் பாத்துக்கலாம்டா. டேய், நீ ஒரி பண்ணிக்காத, நான் இன்னொரு ஆஃப் அன் ஹவர்ல அங்க வந்துடுறேன்டா.
ஹலோ, டேய் மச்சான், நான் கேட்டு பக்கத்துல வந்து நிக்கிறேன். ஒரு நிமிஷம்டா மாப்ள, செக்யூரிட்டி கிட்ட கேட்டை ஓபன் பண்ண சொல்றேன். என்னாச்சுடா மச்சான்? யாருக்காவது ஏதாச்சும் பிரச்சனையா? நீ இப்படி பேசினத ஒரு நாள் நான் கேட்டதே இல்லடா. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? எல்லாரும் நல்லா இருக்காங்கடா. அப்போ உனக்கு தான் ஏதோ பிரச்சனை. சொல்லுடா மச்சி, என்னாச்சு? டேய் மச்சான், நீ இமயம் மாதிரி, என்ன வந்தாலும் எல்லாத்தையும் ஒத்தைக்கு சமாளிக்கிற ஆளு. என்னாச்சுடா உனக்கு? என்னத்தடா சொல்றதுக்கு?
இந்த நேரத்துல யார் ஃபோன்ல? இப்போ நீங்க யாருக்கு thanks சொன்னீங்க? ஹலோ ஹலோ ஹலோ, குட்டிமா, ஜீவன்.
டேய், இப்படி வடிகட்டின முட்டாளவாடா இருப்பா ஜனனி? இந்த பிள்ளை எல்லாம் இவ்வளவு படிச்சு என்ன பிரயோஜனம்? நான் எதிர்பார்க்கவே இல்லடா இந்த ஜனனியோட பிஹேவியர் இப்படி இருக்கும்னு. நான் கூட எதிர்பார்க்கல மாப்பிள. ஜனனி ஏன் இப்படி பிஹேவ் பண்றா? எனக்கு நினைக்க நினைக்க என் இதயமே வலிக்குதுடா. டேய், நான் இதுக்கு மேல வெயிட் பண்ண போறது இல்லடா. மகா மனசுல நான் இடம் பிடிச்ச பிறகுதான் என் லவ்வை சொல்லணும்னு வெயிட் பண்ண போறதில்ல. நாளைக்கே என்னோட பர்த்டே பார்ட்டியில அவகிட்ட என் லவ்வை சொல்ல போறேன். என்ன ஜீவன் சொல்ற? டேய் மச்சான், அவசரப்பட்டுறாதடா. இப்பவும் நான் சொல்றேன், மகா ரொம்ப பாவம்டா. நீ கொஞ்ச நாள் கூட எடுத்துக்க, நிதானமா முடிவெடுடா. அவசரமா எடுக்கிற எந்த காரியமும் நல்ல சொல்யூஷனை தராதுடா. இன்னும் சொல்ல போனா நீ ஃபியூச்சர்ல அவளை கல்யாணம் கட்டி கூட்டிட்டு வந்துட்டனா கூட இதை விட பல மடங்கு கொடுமைய அவ அனுபவிக்க வேண்டியது இருக்குமே. யார் யாரெல்லாம் அவளை தேள் போல கொட்ட போறாங்களோ. டேய், முழுசா சொல்ல போனா மகா வாயிலா பூச்சிடா. அதுக்காக அவளை நான் விட்டு கொடுக்க போறதில்லடா. அவளை கட்டிக்கிட்டேனா அதுக்கு பிறகு அவளை கண்கலங்காம எப்படி வச்சுக்கிடணும்னு எனக்கு தெரியும்டா. இதுக்கு மேல அவளை விட்டு விலகி இருக்க என்னால முடியாது. டேய், பேசுறதுக்கும் அதை கேட்கறதுக்கும் நல்லா தான் இருக்கும். ஆனா நடைமுறைக்கு ஒத்து வராது மச்சான். ஏன்டா ஒத்து வராது? ஒத்து வரும் மாப்ள, பாசிட்டிவா சொல்லு. எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல. ஆமாடா, பார்ட்டில அவ்வளோ ஆட்கள், அதுவும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்னு கூப்பிட்டுருக்காங்கன்னு வேற சொல்ற. எல்லாரும் சும்மா நிக்க போறதில்லடா. கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திக்கிட்டு எங்கடா ஒரு கான்சர்ட் கிடைக்காதா, அதை வச்சு கொளுத்தி பெரிய கதையாக்கிடலான்னு காத்துட்டு இருப்பாங்க. டேய், அவ்வளோ நேரத்துலயும் தனியா மீட் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காமலடா போயிடும். ரகு, நான் இந்த பார்ட்டிக்கு சம்மதிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் மகா மட்டும்தான்டா. எனக்கு மற்ற மாதிரி எந்த கொண்டாட்டத்துக்கும் விருப்பம் இல்லடா. டேய், உன் மனநிலைமை எனக்கு நல்லாவே புரியுதுடா. நீ எப்பவுமே யாருக்கும் எந்த பாதகமும் நினைக்காதவன். உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும். இன்னைக்குள்ள பார்ட்டி நல்லபடியா நடக்கட்டும்டா. மீதி உள்ளதை நாம அப்புறமா பாத்துக்கலாம். டேய், தாரணியும் கூட்டிட்டு வாடா. கூப்பிட்டிருக்கேன்டா, வரேன்னு சொல்லியிருக்கா. டேய், பேசி பேசி விடிய போகுது, நான் கிளம்பட்டுமா? டேய் மச்சான், எவ்வளவு மனபாரத்துல இருந்தேன் தெரியுமா? உன்கிட்ட பேசுனதுல மனசே ஃப்ரீ ஆயிடுச்சுடா. மச்சி, பிடிச்சவங்க நம்ம பக்கத்துல இருக்கும்போது இமயம் போல பிரச்சனை வந்தாலும் அது நமக்கு பெருசா தெரியாதுடா. <laughs> டேய் மாப்பிள, காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்டா. ஐயோ வேண்டாம்டா மச்சி, நீ தூங்கி ரெஸ்ட் எடு, நான் வர்றேன்.
ஜீவன், என்னடா ரூம்ல போய் பார்த்தேன், காலையிலேயே எங்க போயிருப்பேன்னு நினைச்சு பயந்து போயிட்டேன்டா. ரகுவு நீங்க சேர்ந்தா இருக்கீங்க. Happy birthday Jeevan.
தேங்க்ஸ்மா.
இருங்கப்பா, நான் ரெண்டு பேருக்கும் டீ போட்டு எடுத்துட்டு வந்துறேன்.
டீ எல்லாம் வேண்டாமா, நான் கிளம்புறேன். டேய் மாப்பிள இரு, எங்க போற? இப்பெல்லாம் போக முடியாது. சரிதான், உன் கண்ணையாவது தப்பிடலாம், உங்க அம்மா கண்ணுல இருந்து தப்பிக்க முடியுமா?
அக்கா, பெரிய இடத்து பார்ட்டி விதவிதமா இருக்கும்ல, நான் அதுக்காக தான் மெயினா வாரேன்.
ஏட்டி தீனி பண்டாரம், என் கூட வந்து அள்ளி கட்டி தின்னுக்கிட்டு இருந்த அப்புறமா இருக்கு பாத்துக்கோ.
ஆ, அதெல்லாம் முடியாது. விருந்து வச்சு எதுக்கு கூப்பிடுறாங்க? சாப்பிடறதுக்கு தானே. அதை நான் கரெக்டா பண்ணுவேன். நீ ஏன் என்ன பாக்குற? நீ உன் வேலையை பாரு.
ஏடி ராணி, என் இமேஜை ஸ்பாயில் பண்றதுக்குன்னே என் கூட வந்து பிறந்திருக்க, போடி.
இந்த பாரு அக்கா, நீ எப்படி கூப்பாடு போட்டாலும் இந்த விஷயத்துல நீ சொல்றத நான் கேட்கவே மாட்டேன். பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு இருக்குல்ல, அதனால நான் ஜீவண்ணா பார்ட்டியில வைக்கிற ஐட்டத்துல ஒண்ணு கூட விடாம சாப்பிட தான் போறேன்.
தங்கச்சி, நீ ரொம்ப மோசம், என்ன வெறுப்பேத்துற. ஏ வாணி, நீ தான் ரொம்ப மோசம். ராணி சொல்றது போல பார்ட்டிக்கு எதுக்கு போவாங்க? சாப்பிட்றதுக்கு தானே. அவ சாப்பிடட்டுண்டி, அதுல உனக்கு என்ன பிரஸ்டீஜ் இஷ்யூ? சும்மா வாடி.
கரெக்டா சொன்னீங்கக்கா. இந்த ஒண்ணுதான் உங்களை எனக்கு பிடிக்கிறதுக்கு முத காரணம்.
ஏ குருவி, சிட்டுக்குருவி.
வாணிச்செல்லம், எங்க போறீங்க?
ஐயோ, தலைவலி வந்துட்டு.
டேய், என் செல்லத்துக்கு தலைவலியா? ஓடி போங்கடா, போய் மருந்து வாங்கிட்டு வாங்க. என்னடா மச மசன்னு நிக்கிறீங்க தற்குறிகளா?
ஓகே பாஸ், இப்பமே போயிடுறோம்.
டேய் பைத்தியங்களா, என்னோட தலைவலி வேற யாரும் இல்லடா, அது நீதான்.
செல்லம், என்னதான் இருந்தாலும் இந்த மாமனை பார்த்து நீ தலைவலின்னு சொல்லிட்டியே, என்னால தாங்கிக்க முடியல.
அண்ணி, என்ன இருந்தாலும் நீங்க எங்க அண்ணனை பார்த்து தலைவலின்னு சொல்லிட்டீங்களே, எங்களாலையும் தாங்கிக்க முடியல.
டேய் எடவட்ட பயலுகளா, எனக்கு நீங்க எக்கோவா? நான் சொன்னதையே திருப்பி பேசுறீங்க.
இது கூட கேட்கலன்னா நீங்க வருத்தப்படுவீங்கல்ல பாஸ்?
இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல.
அண்ணா, நீங்க ஆளு உண்மையாவே சுத்தமான கருப்பு தங்கம்.
நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான். ஆனா இவ்வளவு பாடம் எடுத்தோம் மறுபடியும் மறுபடியும் அண்ணே அண்ணேன்னு கூப்பிட்டு என் மனச தோகடிக்கிறியே, அதான் என்னால தாங்கிக்க முடியல.
ஆ, நீ இப்படி ஜொல்லு வடிக்கிறியே, அதான் எங்களால தாங்கிக்க முடியல. ஏய், நீங்க ஏண்டி பல்ல காட்டுறீங்க? வாய மூடுங்க. இந்த பாரு கௌதம், நீ இப்படி வழியில நிப்பாட்டி வம்பு பண்றது சரியில்லை. ஏன்டா காலேஜில் பண்றது பத்தாதுன்னு பாக்குற இடத்துலயும் தொந்தரவு பண்ற?
இது வம்பு இல்ல மகா, சந்தோஷத்துல வர்ற வெளிப்பாடு.
எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுக்கறோம், அப்பன் தெரியும் சந்தோஷத்துக்கு வெளிப்பாடு என்னன்னு.
அதத்தான் ராணி இந்த மாமன் எதிர்பார்க்கிறேன். என் அத்தைக்கு தெரிய வரணும், ஒரு ரணகளம் நடக்கணும், அதுக்கு மத்தியில இந்த மாமன் என் செல்லத்துக்கு கைய பிடிக்கணும்.
கருவா பைய, என் கைய புடிடா பாப்போம். என் பார்ட்டி மூடையே மாத்திட்டான்.
பார்ட்டிக்கா போறீங்க? யாருக்கு பார்ட்டி?
அது வந்து நம்ம ஜீவன் அண்ணாக்கு.
ஏய் நிறுத்து, சொல்லாத.
என்ன செல்லம், ஏன் அவ வாய மூடுன? ஒன்னும் கவலை இல்லடி. நீ ஜீவன் அண்ணான்னு ஒரு வார்த்தை சொன்னல, அதை வச்சே இந்த மாமை மோப்பம் பிடிக்கிறேன்.
அண்ணா சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ஸ். கண்டுபிடிக்க பாப்போம்.
பாய் செல்லங்களா, நீங்க எங்க போறீங்களோ அங்க மீட் பண்ணுவோம்.
நாய் வாழ நிமித்த முடியுமா? அவன் இப்படிதானே என் மைண்ட்ல செட் ஆயிடுச்சு. பேசாம வாங்க. அவன் காட்டுற ஆர்வத்தை பார்த்தா அவன் ஒன்னு அடையாம விட மாட்டான் போல இருக்கு. என்னடி நீயுமா? ஏம்மா மகா வாமா, ராணி வாணி வாங்க மக்களே.
ஐ மகாக்கா, வாங்க வாங்க.
இவ ஏன் எங்க வந்திருக்கா? இங்க வர்றதுக்கு இவளுக்கு என்ன அருகதை இருக்கு? ஹாய் ஜனனி, எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். மகா, இவ ஏன் இவ்வளோ அவசரத்துல போராடி?
ஆமா ஆமா, கொஞ்சம் மார்க்கமாவே தான் இருக்கிறா. அக்கா அவங்க அப்படிதான்க்கா, என் கூட வாங்க, அண்ணா கிட்ட போவோம்.
அடியே வாணி, என்ன மகா சிரிக்கிற? அங்க பாருடி.
செல்லம், எப்படி மோப்பம் பிடிச்சிட்டேனா?
அக்கா சூப்பர் சூப்பர், இதை தான் நான் எதிர்பார்த்தேன்.
ஏ வாயாடி, எல்லாமே உனக்கு ஃபன் தான். உன்னை யாரடி இங்க கூப்பிட்டா? ஏ மரக்குரங்க, இங்க என்னத்துக்கு வந்து தொலைச்ச?
ஜீவன் சார் உங்களுக்கு ஃப்ரெண்டுன்னா எனக்கும் ஃப்ரெண்ட் தானே, அதான் என்னோட ஃப்ரெண்டு பர்த்டே பார்ட்டிக்கு வந்திருக்கேன்.
அதுக்குள்ள ஒட்டிட்டியா?
அதுதான் இந்த மாமனோட டேலண்ட்.
என்ன மண்ணங்கட்டி டேலண்டோ, இதோட முடிச்சுக்க. இனி பக்கத்துல வந்து தெரிஞ்சவை மாதிரி பேசிக்கிட்டு இருந்த டேமேஜ் ஆயிருவா பாத்துக்கோ.
கண்டிப்பா தொந்தரவு பண்ண மாட்டேன். இந்தா அப்படி ஒரு ஓரமா இருந்து என் செல்லத்தை லுக்கு விட்டுட்டு இருப்பேன்.
ஆ லுக்கா, அதுல கூட உங்க நக்கலை விடல பாத்தீங்களா?
செல்லம் பாய்.
எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேங்க.
ஹாய் அமுல் பேபி, எப்படி இருக்கீங்க?
எம்மா வாயாடி, இது வரைக்கும் நல்லா தான் இருந்தேன், இனி எப்படியோ.
அத்தா, நாம அமுல் பேபிக்கு பர்த்டேன்னு சொன்ன உடனே நானும் அக்கா கூட ஓடி வந்துட்டேன்.
இவ யாரு என் டார்லிங் கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா? குதிரவாலு. இப்ப பாரு. தாத்தா மாமா எல்லாரும் வாங்க, கேக் கட் பண்ணுவோம். Happy birthday my dear.
உலக பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பே, உலர்ந்த மேகத்தை கொண்டு நிலவின் கரை துடைப்பே.
Thanks Janani.
ஏனென்றால் உன் பிறந்த நாள், ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
ஜீவன், உங்க கையை காட்டுங்க. இந்தாங்க, இதையும் பிடிங்க.
ஒண்ணு போதாதுன்னு அடுத்த மோதிரம் கிஃப்டா தர போறியா?
எப்பா ஜீவன், அந்த மோதிரத்தை ஜனனி கையில போட்டு விடுப்பா. எப்ப ஆனாலும் அவ நீ கட்டிக்க போற பொண்ணு தானே, அவ ஆசைப்படுறால, அதை போட்டு விட.